மதுரைக்கு ஒரு புராணம் உண்டு. அந்த புராணம் புராண கதை. அதை எப்படி வேண்டுமானாலும் இதை கேட்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். மதுரையை அழிக்க வேண்டும் என்று அசுரர்கள் யாகம் செய்து வரம் பெற்று மதுரையை அழிப்பதற்காக யானையை ஏவி விடுவதாகவும், அந்த யானை வரும்போது மதுரையில் உள்ள சொக்கநாதர், மீனாட்சி, சிவன் அவர்கள் அந்த மதுரையை அழிக்க வரும் யானையை மதுரைக்கு கிழக்கு திசையில் உள்ள ஒத்தக்கடை என்ற ஊரில் இருக்கும் ஒத்தக்கடைக்கும் அக்ரிகல்ச்சர் காலேஜ் இதுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு மலை, யானை போன்ற வடிவம் இருக்கும். அந்த யானையை கல்லாக சுமத்தார்கள் என்றும், அதே போல மதுரையின் மேற்கு பக்கம்.